கடவுள் முழுமையானதெல்லாம் கிடையாது, பரிபூர்ணம். அது பூர்ணத்துவோடு இருக்குது. முழுமைன்னா வளர்ந்து முழுமையாக வருது. அது மாற்றங்கள் எதுவுமே சந்திக்க வேண்டியதில்லை. அதோட இயல்பு என்ன தான்? பரிபூர்ணம் தான். அது 1லேருந்து 5க்கு, இந்த 5க்கு ஆச்சு, 5லேருந்து 1 ஆச்சுலாம் இல்லை. அதனால தான் அது பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்தை எங்கே போட்டும் வேல்யூ பண்ணிக்கலாமே தவிர பூஜ்ஜியம் என்ன தான்? பூஜ்ஜியம் தான். இந்த மாதிரி கடவுள் பூஜ்ஜியம். அது வந்து முழுமை கிடையாது, அது பரிபூர்ணம், நிறைவு, அவ்வளோதான் அது. ஆனால் அது படைச்சிருது இல்லை, கடவுள் படைத்த பொருள்கள் இருக்குதுல்ல இந்த பூமியில், அதில் முழுமை அடைய முடியும். அப்போ மரம் முழுமை அடையாதான்னா, மரம் நம்ம சொல்கிற இடத்துல அது முழுமை அடையலை. மரத்துக்கு அறிவு இல்லாதனால அது எங்கே முழுமை அடையுதுன்னு அதுக்கு தெரியாது. ஒரு நெற்கதிர் முழுமை அடைஞ்சிடுது, வளரும், நிறைய நெற்கதிர்கள் வந்துடும். அதுக்கப்புறமா அது என்ன ஆகாதுன்னா அவ்வளோதான், காஞ்சிரும், முழுமை அடைஞ்சிச்சு. அப்போ அது என்ன பண்ணோம்னா நம்ம அறுத்து எடுத்துக்கிறோம். ஒரு பனை மரம் முழுமை அடையும், 120 வருஷம் ஆகும். பெருசாக ஒரு கடைசியாக ஒரு பாலை ஒன்று விடும், அது ஒரு அழகான மலர், அது முழுமை அடைஞ்சிச்சு. ஸோ மரம் முழுமை அடையுதானா பனைமரம் முழுமை அடையுது. முழுமை அடையக்கூடியது முழுமை அடையக்கூடிய நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் டெஸ்ட் பண்ணி என்ன வேணால் எடுத்துக்கலாம். அப்போ ஒன்று முழுமை அடையுமா இல்லை, முழுமை அடையக்கூடிய தகுதி உடையது சிலதெல்லாம் இருக்குது, புரியுதா? அப்போது ஆனால் மனிதன் ஒன்றை முழுமை அடையுமான்னு கண்டுபிடிச்சதும் உண்டு, தன்னை அதுவே முழுமையாக வாழ்கிறதும் உண்டு, மனிதர்கள்லேயே முழுமையாக வாழ்கிறவனும் உண்டு, அறகுறையாக வாழ்ந்தனே முழுமைன்னு சொல்கிறவனும் உண்டு. அது நம்ம வந்து என்ன பண்ண முடியாது. அவர் ஒருத்தர் முழுமையாக வாழ்கிறேன்னு சொல்கிறாருன்னா அவர் ஆபத்தானவராக அவருக்கு உணரணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முழுமையானவன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தயாராக இல்லை, அப்படி தானே? அதனால் நீங்கள் மரணம் வரைக்கும் வாழ்ந்துட்டு நான் முழுமையான வாழலாம், நான் முழுமையாயிட்டேன் ஆனால் நான் மரணம் வரைக்கும் அப்படின்னு நான் நகர்த்த போகிறேன், அதுவும் கூட நீங்கள் செய்யலாம். எனக்கு தெரியாது. ஒரு தனிநபர், ஒரு மனிதர் முழுமையாயிட்டார்ன்றது யார் தான் சொல்லணும்?